திருச்சி தொகுதி மக்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய முக்கிய வாக்குறுதிகள் என்ன சார்?
தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக திருச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தால் ப. செந்தில்நாதன் என்னும் நான் குக்கர் சின்னத்திலே இன்று போட்டியிடுகின்றேன். இதில் தேர்தல் வாக்குறுதியை தாண்டியும் முக்கியமான விஷயம் என்னென்னா, கடந்த 26 வருடங்களாக திருச்சி மண்ணைச் சேர்ந்த யாருமே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக டெல்லிக்கு சென்றதில்லை. இதனால என்னன்னா அவங்கள பார்க்க முடியல. வெளியூர்காரங்க நல்ல சிறப்பாக பண்ண, குறிப்பாக திரு அரங்கராஜன் குமரன் மிக சிறப்பாக பணியாற்றினார். ஆனால் அவருக்கு பிறகு கடந்த 20 வருடங்களாக எந்தவித முன்னேற்றமும் இல்லை. ஏன்னா நம்ம பார்க்குற திருச்சி தான், சின்ன வயசுலேருந்து பார்க்குற அதே திருச்சி தான். இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா தொழிற்சாலைகளோ தொழிற்பேட்டைகளோ புதுசாக உருவாகாது. வாழவந்தான் கோட்டையை தாண்டி வந்து இது வரைக்கும் எதுவும் வந்ததில்லை. இந்த தடவை ஒரு அரிய ஒரு வாய்ப்பு என்னன்னா, மத்தியிலே திரும்பவும் மூன்றாவது முறையாக திரு மோடி அவர்களால் தலைமையிலான மத்திய அரசு தான் அமைய போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கூட்டணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக நாம் வெற்றி பெற்றால் திருச்சிக்கு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டேன். குறிப்பாக முக்கியமாக தொழிற்சாலை. ஏன்னா பெர் கேபிட்டல் இன்கம், தனி மனித வருமானம் என்பது கடந்த 26 வருடங்கள ஸ்டாக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் பார்க்குறாங்களே தவிர தனி மனித வருமானம் தொழிற்சாலைகளோ தொழிற்பேட்டைகளோ உருவாக்கவில்லை. எனது முதல் கட்டமாக தொழிற்சாலைகள் தொழிற்பேட்டைகளை மத்திய அரசு ஆதரவோடு அவர்களின் இணக்கமான சூழ்நிலைகளோடு தான் கொண்டு வருவேன் என்று உங்களிடம் தெரிவிக்கிறேன்.
திருச்சி தொகுதிக்கு உங்களோட ஆதரவு எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த 20 வருடங்களாக வெளியூர் வேட்பாளர்கள் அன்பார்ச்சுனேட்லி நல்லா செஞ்சாங்களோ இல்லையோ, ஆனால் அவங்கள பார்க்க முடியலங்கிற ஒரு ஏக்கம் எல்லாத்துக்கும் இருக்குது. ஏன்னா நம்ம ஊர் ரெப்ரசன்டேட்டிவ் மக்கள் பிரதிநிதியை நம்ம பார்க்க முடியலன்னா அப்புறம் எதுக்கு அது? ஆனால் இந்த தடவை கண்டி நல்ல ஆதரவு இருக்கு போகிற இடத்துலலாம் மண்ணின் மைந்தர்ங்கிற முறையில். அதே மாதிரி இங்கே நான் மாமன்ற உறுப்பினராக நான் பணியாற்றினால எல்லாத்துக்கும் தெரியும் என்னோட செயல்பாடுகள் நல்லாவே ஆதரவு.
திருச்சி வந்து திமுகவோட கோட்டைன்னு சொல்றாங்க, அதை இந்த தடவை உங்களால மாற்ற முடியுன்ற நம்பிக்கை இருக்கா?
ஓட்ட இதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. காரணம், இப்போ வந்து 39 எம்பி போன வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. 35 எம்பி திருச்சியில் தமிழ்நாட்டில் மட்டும். அதுக்கு முன்னாடி எத்தனை எம்பி ஜெயிச்சாங்க? அதுக்கு முன்னாடி அண்ணா திமுக தான் தமிழ்நாடு பூரா ஜெயிச்சது. அதனால இது வந்து சூழ்நிலைகள் மாறி மாறி வரும். இந்த தடவை இது நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல், இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்பதற்கான தேர்தல். இதுல வந்து அப்படி கோட்டை பெரிய கோட்டைனா அவங்க கட்சியிலேருந்து ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்கலாம். அப்படி கோட்டையா வச்சிருக்கவங்க நினைச்சா அந்த திமுகலேருந்து ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு தொடர்ச்சியா வந்து கூட்டணி கட்சிக்கே இந்த தொகுதி ஒதுக்குறதுலேருந்து தெரியுது அவர்கள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதுதான் இது காரணம்.
திமுக கூட்டணியை நிராகரிக்கணும்னா என்ன காரணத்துக்காக உங்களை நிராகரிக்கணும்?
ஏன்னா மெயினா வந்து பிரிவினைவாதம் தான். சின்ன வயசுலேருந்து பார்க்கறது அவர்கள் புரட்சித் தலைவர் என்று வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகினாரோ அதற்கு பிறகு அவர்கள் கையில் எடுக்கும் ஆயுதம் எல்லாமே பிரிவினைவாதம். இன்னும் சொல்ல போனால் அன்எத்திக்கல். அவங்க எந்த எக்ஸ்ட்ரீமும் போகக்கூடிய ஒரு ஒரு நிலையில இருக்காங்க ஜெயிக்கிறதுக்காக. குறிப்பா சொல்லணும்னா, இன்று இந்தியா கூட்டணியை வழி நடத்துகின்ற காங்கிரஸ் அந்த கட்சியை ஒரு காலத்தில் அவர்கள் எதிர்த்த போது மூர்க்கமாக எதிர்த்தார் அன்றைய தலைவர் திரு கருணாநிதி. உதாரணமாக மதுரையில் நடந்த கல்வீச்சு சம்பவம், அவரை தாண்டி வேறு யாரும் அவங்களை கொச்சப்படுத்திருக்க முடியாது. இன்று அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள். இன்னும் முரண்பான விஷயத்தை சொல்றேன். 6 உயிர்களை பலி கொண்டு வாரிசு அரசியலை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தில் இப்போது தனது வாரிசுக்காக திருச்சியில் அவருடைய வாரிசுக்காக எந்த வாரிசை எதிர்த்து அந்த இயக்கத்தை தொடங்கினாரோ இப்போது தன்னுடைய வாரிசுக்காக இங்க வந்து ஒரு ஒத்த சீட்டை வாங்கிட்டு வர்றாரு. இது எதுக்கணும் இல்லை, இது கண்டிப்பா முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டியது.
இந்த தொகுதி மக்கள் உங்களோட வைக்க முக்கிய கோரிக்கை என்ன சார்?
முக்கியமான கோரிக்கை, நாங்கள் உங்களை பார்க்கறோம் தான். ஓட்டு வாங்கிட்டு 20 வருஷமா ஓட்டு வாங்கி ஓட்டு போறோம், அதுக்கப்புறம் ஆளை நன்றி சொல்ல கூட வரமாட்டேங்குது தான். நேற்று கந்தர்வக்கோட்டை உறவின் கொடின்னு சொல்லி உறவின் காடுன்னு சொல்லி ஒரு கிராமம், கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர். அந்த பிள்ளைங்களை போகிறதுக்கு பஸ் கூட கிடையாது. அவங்க சொல்றது தான், ஓட்டு போடணும், ஓட்டு கேட்க தான் வர்றாங்க. அதுக்கப்புறம் எம்பிங்கிறதே மறந்து போச்சு. அவங்கள்ட்ட கேட்டால் 4 எம்பி சொல்லுங்கன்னு சொன்னால் ஒரு எம்பி கூட அவங்களால சொல்ல முடியல. இது மிகப்பெரிய அவலமான நிலை. முதல்ல நேராக பார்க்கணும், ஆளுகள் நேராக பார்த்து எங்களோட கோரிக்கையை சொல்லணும். அதுதான் அவங்களோட மெயின் கோரிக்கையா இருக்கு.
சரி, நன்றி சார். ஓகே.